அன்பு கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் இன்ப இயேசுவின் மட்டற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். இன்ப நேசர் நம்மை இவ்விதமாக தூக்கி சுமந்து கடந்த மாதங்கள் முழுதுமாய் பாதுகாத்து இந்த புதிய மாதத்தின் ஆகஸ்ட் மாதத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நாளிலே கர்த்தருடைய வார்த்தையினால் உங்களை தேற்றவும் ஆற்றவும் ஜெபிக்கவும் அடியன் அடியனுக்கு தந்த கிருபைகளுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். என் உள்ளத்தில் எழும்பின ஒரு வார்த்தை, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் கொடுத்திருக்க அருமையான ஆசீர்வாதமான அநேக வாக்குத்தத்தங்களில் எனக்கு பிடித்த ஒரு வாக்குத்தத்தம் அது ஒன்று. நித்தமும் நம்மை நடத்தும் தேவன். எந்த நிலையில் நாம் காணப்பட்டாலும் நம்மை நித்தமும் நடத்துகிறார். எந்த நேரத்திலெல்லாம் முன்னே பார்க்கும் பொழுது பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்முடைய வாழ்க்கையில் பெரிதாக காணப்படும் பொழுதெல்லாம் நான் சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் பின்னான வாழ்க்கையில் கர்த்தர் நம்மை தூக்கி சுமந்த நாட்களை நாம் நினைத்து பார்ப்போம் என்றால், எப்படிப்பட்ட பாலைவன நோ நேரங்கள் எல்லாம், பள்ளத்தாக்குகள் எல்லாம், வனாந்திரத்தில் எல்லாம் தூக்கி சுமந்தார் அல்லவா? நம்முடைய மூதாதையருடைய சரித்திரத்தை நீங்கள் நாற்பது வருடங்கள் கடந்து சென்ற பகுதியை வாசித்து பாருங்கள். அந்த வனாந்தர வாழ்க்கையிலும் கூட அவர் முன் சென்றாராம். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பெட்டி அவர்கள் இளைப்பாறுதலை கண்டுபிடிக்கும்படியாக முன் சென்றதாம். பாருங்க, நம்ம எவ்வளவாய் தேவன் நேசிக்கிறார் என்று பாருங்கள். அவருடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை நாம் தேவன் கொடுத்தது மாத்திரமல்ல, நமக்கான எல்லா காரியங்களையும் அவர் அருமையாக செய்கிறார். நித்தமும் உங்களை நடத்துவார். எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். இதுவரை நடத்தினவர் அல்லவா? இனி வருகிற சஞ்சலங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பிள்ளைகளுடைய காரியங்கள், வியாபார காரியங்கள், நிதி நிலைமையின் காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவனை முன்வைத்து நடக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நான் சொல்கிறேன், உங்கள் வார்த்தையை மாற்றிக்கொள்ளுங்கள். விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு பாருங்கள். அதுதான் ஒரு முக்கியமான ஒன்று. தேவனை நம்புகிற பிள்ளைகள் தங்கள் வாயின் வார்த்தையினாலே பிழைக்கத்தக்கதாக தான் வேதம் சொல்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அவர் உங்களை நிச்சயமும் நித்தமும் நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினவரும் நம்மை இதுவரை நடத்துகிறவரும் மாறி விடுகிறவர் அல்ல. அவர் நாமம் இம்மானுவேல். ஆகவே தான் மத்தேயு இருபத்தெட்டு இருபதை வாசித்து பாருங்கள். கடைசி பகுதியில் இயேசு சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். யாரும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும்.
நல்ல நாட்கள் கெட்ட நாட்கள் அல்ல. கிறிஸ்தவர்களுக்கு அப்படிப்பட்ட நாள் பார்க்குற இடம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, கிறிஸ்தவர் நாள் பார்க்கக்கூடாது. கர்த்தரை நம்பியிருக்கிற பிள்ளைகள், அதுதான் முக்கியமான என்னவென்றால், அவர் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்களி செய்த அருள்நாதர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறவர் தான். நித்தமும் உங்களை நடத்துவார். மகா வறட்சியான காலங்களில், எப்படிப்பட்ட காலங்களில் பாருங்க, வேதம் சொல்கிறது, மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். திருப்தியாய் தேவன் போஷிக்கிறவராம். இயேசு உலகத்தில் இருந்த காலங்களில் ஐந்து அப்பம் இரண்டு மீனை எடுத்து ஐயாயிரம் பேருக்கு மேலாக போஷித்தாராம். அவள் சாப்பிட்ட பிறகு பனிரெண்டு கூடைகள் நிறைய திருப்தியாய் சாப்பிட்டார்களாம். இந்த திருப்தி என்ற வார்த்தையை நீங்கள் இரண்டு விதமான இரண்டு இடங்களிலும் பார்க்கலாம். ஏழு ஐப்பத்தை எடுத்து தேவன் கொடுத்த நாட்களிலும் திருப்தியாய் ஜனங்கள் சாப்பிட்டார்கள். ஆகவே தேவன் உங்களுக்கு கொடுக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் கொஞ்சம் நெஞ்சமல்ல, திருப்தியாய் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். திருப்தியாய் மகா வறட்சியான காலங்களாயிருக்கட்டும், எப்படிப்பட்ட காலங்களாயிருக்கட்டும், தேவனை நம்பி காணப்படுகிற ஒவ்வொரு மக்களையும் அவருடைய குடும்பங்களையும் தேவன் அற்புதமாக அதிசயமாக நடத்துவார். உங்களையும் இந்த மாதத்திலே நடத்துவார், திருப்தியாய் நடத்துவார், தேவைக்கு மேலாக கொடுப்பார் என்றால் அவரை நம்பின பிள்ளைகளை அவன் விடுகிறவரே அல்ல. மூன்றாவதை பாருங்கள், உன் எலும்புகளை நிணமுள்ளதாய் மாற்றுவார். அது என்னை குறிக்கிறது என்றால் நம்முடைய வாழ்க்கையின் செழிப்பை குறிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போகும்பொழுது மோசே கேட்டான், ஆண்டவரே நீர் என்னோடு கூட வராவிட்டால் இந்த இடத்தை விட்டு அனுப்பாதிரும். எதற்காகன்னு சொன்னா தெரியுமா? தேவன் வரும்பொழுது சகலவிதமான ஆசீர்வாதங்கள் தான். தேவன் நம்மை ஆசீர்வாதத்தோடு நடத்துவார். எல்லா குற்றங்களையும் எல்லாம் மறைக்கிறவர் மாற்ற மன்னிக்கிறவர் மாத்திரமல்ல, உங்கள் தேவைகளை அதினதின் காலங்களிலே அற்புதமாக திருப்தியாக்கி செழிப்பான மக்களாக காணப்பட கர்த்தர் கிருபை தருவார். நீங்கள் அல்ல, மற்றவர்களை பார்த்து சொல்வார்கள், உங்களுக்குள்ளாக இருக்கும் ஆசீர்வாதத்தின் வல்லமை காண்பார்கள். உங்கள் எலும்புகளை நிலமுள்ளதாய் மாற்றுவாராம். உங்கள் எலும்புகள் நிலமுள்ளதாய் மாற்றும் பொழுது என்று சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக காணப்படும். நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பீங்க. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் என்றால் என்ன? சங்கீதம் முதலாம் அதிக அதிகாரம் இரண்டு முதற்கொண்டு பாருங்கள். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். யார் அவன்? கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறவன். இந்த வசனம் ஒரு வித்து. இந்த வித்தானது நமக்குள்ளாக வரும்பொழுது அது ஆசீர்வாதங்களை முளைக்கச் செய்வது நிச்சயம். ஆகவே தான் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், எந்த நிலையிலும் சோர்ந்து போக மாட்டார்கள். எந்த நிலையிலும் வாக்கு தத்தத்தை அப்படியே நம்புவார்கள். நீர்ப்பாய்ச்சலான தோட்டம்.
உங்களை தேவன் அழைக்கிறார். அது செழிப்பான ஒரு தோட்டம். ஏனென்றால் அதனுடைய வேர்கள் கர்த்தருடைய வல்லமையான வார்த்தைகளுக்குள்ளாய் நிலைத்திருந்து செழிப்பாய் மாற்றப்பட்டு அவருக்குள்ளாய் காணப்படுகிற அந்த வல்லமை எடுத்துக்கொள்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்கிறதை பாருங்கள், யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே, என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களிலே நிலைத்திருப்பேன், அப்பொழுது நீங்கள் அதிக கனிகளை கொடுக்க முடியும். செழிப்பு எங்கே வருகிறது? இங்கேதான். கர்த்தரோடு காணப்படுற உறவும் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்புவதும் விசுவாசத்தில் முன்னேறி சென்று வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் அச்சு உச்ச உச்சரிப்பதும் இதுதான் நீர்ப்பாய்ச்சலான தோற்றமும். பாருங்க, அதோடு முடிக்கல, வற்றாத நீரூற்று. வற்றாத நீரூற்று நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து போகிறது. இயேசு சொல்றார், என்னை விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து எப்படியா வற்றாத நீரூற்று ஓடும், அது புறப்பட்டு ஓடுகிறது பார்க்கிறோம். என் உள்ளத்தில் தேவனுடைய பிரசன்னம் நம் உள்ளத்திலே தங்கியிருக்கும் பொழுது, கர்த்தருடைய மகிமையான பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்ய நம்மை விட்டு கொடுக்கும் பொழுது, அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் நடக்கும். இந்த மாதம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பூர்த்தியாக ஆசீர்வதித்து நடத்துவார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் தகப்பன் சந்திப்பார். சிலுவையிலே அவர் சிந்தின ரத்தம் உங்களை பரிசுத்தனாய் மாற்றினது மட்டும் மாத்திரமல்ல, உலகத்தின் ஆசீர்வாதங்களாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அத்தனை நாளும் உங்களை நிறைத்தவர் நடத்துவார். உங்கள் கண்கள் பரிசுத்த வேதத்தின் வார்த்தைகளிலும் அவருடைய விசுவாச பாதையிலும் அவரை மாத்திரம் பார்த்து ஓடுங்கள். சுற்றுப்புற சூழ்நிலைகளோ மக்களுடைய ஆலோசனைகளோ அல்ல, தேவனுடைய ஆலோசனையை தினமும் கேட்டு அவர் சொல்லும் சத்தத்தை கேட்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. அவர் ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துவேன். அதுக்கு காரணம் என்ன? உன்மேல் என் கண்களை வைத்து ஆலோசனை சொல்வேன் என் தேவனுடைய வார்த்தைக்கு காரணம் அவரோடு கூட காணப்பட உறவு. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒன்றில் நீங்கள் மிகுந்த கவனமாயிருங்கள். கர்த்தரோடு கூட உறவிலும் வேத வசனங்களை வாசித்து விசுவாசிப்பதிலும் முன்னேறி செல்லத்தக்கதாக எங்கள் வார்த்தையிலே பாசிட்டிவ் வேர்டு, கர்த்தருடைய வார்த்தைகளை நம்பி தேவன் செய்ய போகிறதை நினைக்கத்தக்கதாக தியானிக்கும். கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறவன் பாருங்கள், தேவையற்ற காரியங்களை பேச மாட்டான். கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறவன் கர்த்தருடைய வார்த்தையே பேசுவான். என்னெல்லாம் தியானிக்கிறான். அங்கங்கே ஓடாதீங்க தியானத்துக்கு, இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்துடுங்க, அவருடைய சத்தத்தை கேளுங்க. அநேக நேரங்களில் நாம் மற்றவர்கள் பாட் பாட்டு கேட்குறோம். நாம் கர்த்தருடைய வாயை நம்முடைய வாயை திறந்து கர்த்தருடைய துதியை துதிச்சு துதிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை பெரிய ஜாதியாய் ஆசீர்வாதமான மக்களாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக கருவியாக மாற்றுவார். கவலைப்பட வேண்டாம். ஜெபிப்போமா?
தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அன்பு பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய பிரச்சனை, குடும்பத்தின் நிதி நிலைமையின் பிரச்சனை, எதிர்காலத்தின் காலங்கள் இருளை போன்ற காணப்படுகிறது என்று அநேக கேள்விகள், நினைத்து பார்க்க முடியாத அநேக கேள்விகள் உள்ளங்களிலே ஓடினாலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கும் மக்களாக ஒவ்வொருவரையும் மாற்றும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையிலே தியானித்து அதில் திளைத்திருக்கும் பொழுது தேவனுடைய வல்லமையை பெற்றவர்களாக அநேகருக்கு இவர்கள் ஆசீர்வாதமாய் மாற்றி இவர்கள் கனி கொடுக்கும் மக்களாக நீ மாற்றி பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். எந்தெந்த காரியங்களுக்காக உம்முடைய பிள்ளைகள் பரலோகத்தை நோக்கி பார்த்து கதறிக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை காரியங்களுக்கும் அற்புத நாதருடைய கரத்தின் கிருபைகள் இந்த மாதத்திலே வெளிப்படுவதாக. இந்த மாதத்திலே வேலையில்லாத மக்களுக்கு வேலை ஆண்டவரே சோத்திரிக்கும் பண தேவைகள், எந்தெந்த பண தேவைகள் தேவை இருக்குதோ அவைகள் எல்லாம் சந்திக்கப்படுத்தும். பிள்ளைகளுடைய எதிர்காலங்களுக்காக ஜெபிக்கிற மக்களுக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலங்களில் ஆசீர்வாதமான காரியங்கள் நடைபெறுவதாக ஆண்டவரே. உம்மை நம்பின பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிட மாட்டீரே. எந்தெந்த காரியங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகள் சரீரத்தின் பலவீனமா இப்பொழுது ஒரு பரிபூர்ணமான சுகம் உடைய சரீரங்களுக்குள்ளாக இறங்கட்டும் ஆண்டவரே. நானே உன் பரிகாரியாய் கர்த்தர் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்னவர் இப்பொழுது விலக்கும் அதிசயங்களை செய்துவிடும் ஆண்டவரே. அதிசய நாதருடைய அற்புத கரத்தின் கிரியைகளை உடைய பிள்ளைகள் அனுபவிக்கட்டும். ஹல்லேலூயா. ஆணி பாய்ந்த கரத்திலே ஊற்றப்பட்ட ரத்தம் இன்றைக்கும் வல்லமையுள்ளதா இருக்கிறது அல்லவா? சாபத்தை முறித்த தேவ பிரசன்னம் ஆவிக்குரிய வல்லமையினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் சரீர ஆசீர்வாதங்களாலும் நிறைத்து உடைய பிள்ளைகளை நடத்தும். அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். தேவ சமாதானம் ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடிக்கொள்வதாக. உடைய நாமத்தில் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். வாழ்ந்து சுகித்திருக்கட்டும். இயேசு மூலமே கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த மாதத்திலே மகிமையான காரியங்களை செய்வார். எதிர்பார்த்தலோடு காத்திருங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.